இந்த வீடியோல கல்வியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு குட்டி கதையை தான் பார்க்க போறோம். இந்த குட்டி கதையில ஒரு விவசாயி இருக்கிறாரு. அந்த விவசாயிக்கு ரெண்டு பையனுங்க. ஒரு பையன் பேரு ராஜா, இன்னொரு பையன் பேரு முத்து. இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்சிருக்காங்க. தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்ச உடனே அவங்க அப்பா இவங்க ரெண்டு பேத்துக்கும், தம்பி விவசாயத்தை என்னால் இதுக்கு மேல பார்க்க முடியல, நீங்க தான் பள்ளி படிப்பை முடிச்சிட்டீங்க, நானும் ரொம்ப வறுமையில இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விவசாயத்தை பாத்துக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பசங்கள்ல முதல் பையனா இருக்கக்கூடிய ராஜா சொல்றான், அப்பா என்னால விவசாயம் இப்போதைக்கு பார்க்க முடியாது, நான் மேற்கொண்டு படிக்க விரும்புறேன், எனக்கு படிப்பு தான் முக்கியம்னு தோணுதுப்பா அப்படின்னு சொல்றான். அதுக்கு இன்னொரு பையன், எனக்கு படிக்கணும்னு பெருசா ஆர்வம் இல்லை, இருந்தாலும் எனக்கு விவசாயத்துல நாட்டம் இல்லை, நீங்க எனக்கு ஏதாவது பணம் கொடுங்க, நான் அதை வச்சு நான் ஒரு வியாபாரம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே இவங்க ரெண்டு பேருமே விவசாயத்தை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு இவங்க அப்பாவும் தான் கிட்ட இருந்த எல்லா நிலத்தையும் வித்து அதுல வந்த காசை சரிசமமா பிரிச்சு ரெண்டு பேர்த்தையும் கொடுத்துறாரு. அந்த பணத்தை பயன்படுத்தி முதல் பையன் தான் படிக்க விரும்ப இன்ஜினியரிங் சேர்ந்து நல்லா படிக்கிறான். ரெண்டாவது பையன் அந்த பணத்தை முதலீடு செஞ்சு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நாள் போகுது, சில வருடங்கள் ஓடுது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா முதல் பையன் தான் விரும்பின படிப்பை நல்லபடியா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். அவரோட சின்ன பையன் தான் விரும்பின மாதிரி வியாபாரம் பண்ணா, ஆனா அந்த வியாபாரத்துல பெரிய நஷ்டம் ஏற்பட்டு தான் வாங்கின எல்லா பணத்தையுமே இழந்துட்டான். இவங்க ரெண்டு பேரும் இப்போ வந்து அவங்க அப்பா கிட்ட நிக்கிறாங்க. அப்ப அவங்க அப்பா மூத்த பையனை பார்த்து ரொம்ப பெருமைப்படுறாரு, சின்னவனை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்ப அந்த மூத்த பையன் சின்ன பையனை நோக்கி சொல்றான், தம்பி நான் படிச்ச இந்த கல்விதான் என்னை இவ்வளவு கை நிறைய சம்பாதிக்க வச்சது, நீ படிக்காம விட்டதுனாலதான் இன்னைக்கு பெரிய நஷ்டத்துல போயிருக்க. வியாபாரம் பண்றது ஒண்ணு நான் தப்புன்னு சொல்லலப்பா, ஆனா அதுக்கு தேவையான கல்வி உனக்கு வேணும். நீ பள்ளிக்கூட படிப்பை முடிச்சோடனே உன் வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கல்வியை பெற்றிருந்த அப்படின்னா இந்த நிலைமைக்கு நீ வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அண்ணன் சொல்றான். தம்பி கேட்கறான். இதை கேட்ட தம்பிக்கு அப்பதான் கல்வியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு புரிய வருது. அதுக்கப்புறமாவது தான் என்ன படிக்கணுமோ, அதாவது தான் வியாபாரம் செய்ய போறான் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு படிப்பை படிப்போம் அப்படின்னு நினைச்சு படிக்கிறான். படிச்சுட்டு திரும்பி அவன் ஆசைப்பட்ட மாதிரி வியாபாரத்தை தொடங்குறான். அந்த வியாபாரத்துல அதுக்கப்புறம் முன்னேற்றமும் அடைகிறான். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எப்படிப்பட்ட செல்வம்னாலும் அது அழிஞ்சு போகும், அழியாத ஒரே செல்வம் கல்விதான்.